தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Tirumala Tirupati தேவஸ்தானத்திற்கு லட்டு தயாரிப்பதற்காக விநியோகிக்கப்பட்ட நெய்யில் நடந்த மாபெரும் மோசடி குறித்த திடுக்கிடும் தகவல்களை சிபிஐ தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு ஹைதராபாத் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. அதில் உத்தரகாண்டின் பகவன்பூரைச் சேர்ந்த Bhole Baba Organic Dairy என்ற நிறுவனத்தின் இயக்குநர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான ஐந்து ஆண்டுகளில் சுமார் அறுபத்தி எட்டு லட்சம் கிலோ கலப்பட நெய்யை தேவஸ்தானத்திற்கு விநியோகித்துள்ளனர். இந்த போலி நெய்யின் மொத்த மதிப்பு சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இருக்கும் என எஸ்ஐடி மதிப்பிட்டுள்ளது. எஸ்ஐடி விசாரணையில் போலோபாபா நிறுவனம் தாங்கள் ஒரு துளி பால் அல்லது வெண்ணெய் கூட எந்தவொரு மூலத்திலிருந்தும் கொள்முதல் செய்யவில்லை என்ற அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளது. போலோபாபா நிறுவனத்தின் இயக்குநர்களான பொமைல் ஜாயின் மற்றும் விபின் ஜாயின் ஆகியோர் ஒரு பால் பண்ணையின் பெயரில் போலியான நெய்யை தயாரிக்கும் ஆலையை அமைத்துள்ளனர். அவர்கள் டெல்லியைச் சேர்ந்த இறக்குமதியாளர் மூலம் மலேசிய பாமாயில் இறக்குமதி செய்யும் நிறுவனத்தின் பெயரில் பாமாயில் மற்றும் பாம் கர்னல் ஆயில் போன்றவற்றை மொத்தமாக கொள்முதல் செய்துள்ளனர். இந்த எண்ணெய்கள் ஹர்ஸ் ஃப்ரெஷ் டைரி என்ற மற்றொரு அலகுக்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து போலோபாபா ஆலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. பின்னர் நெய்க்கு மணமூட்டவும் தர பரிசோதனையை ஏமாற்றவும் மோனோகிளிசரைட்ஸ் மற்றும் acetic acid ester போன்ற பல்வேறு ரசாயனங்கள் கலக்கப்பட்டுள்ளன என்று சிபிஐயின் சிறப்பு புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது.